Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமானவர்கள் வந்து பிஜேபியின் பி டீம்னு சொன்னவங்களுக்கெல்லாம் செருப்படி தர விதமாக சீமானவர்கள் இப்போ ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. திருப்பரங்குன்றம் பிரச்சனையை பற்றி சீமானவர்கள் பேசவே இல்லையே அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் வந்து ஏற்கனவே சீமானவர்கள் அதை பற்றி ஒரு விஷயம் சொல்லிட்டாரு. இந்த நிலையில் செருப்பால் அடிக்கிற விதமாக வந்து ஒரு பெரிய ஒரு மூணு பக்கத்துக்கு வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பரங்குன்றம் மலையில் காசி விஸ்வநாதர் ஆலயத்திலும் சிக்கந்தர் தர்காவிலும் பல ஆண்டுகளாக இரு சமயத்தவர்களும் பன்னாண்டு காலமாக வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கிற நிலையில் அதனை சிக்கலாக மாற்றி பூதாகரப்படுத்தியது யார் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் அதை ஆரம்பிச்சிருக்காரு. அவர் சொல்லும்போது வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தார். அதில் சிக்கந்தர் தர்வா தர்காவுக்கு ஆடு கோழிகளை நேர்ந்து விடுதலும் அங்கு இறைச்சிகளை சமைத்து உண்ணுதலும் மத நல்லிணக்கத்தோடும் ம மிக இயல்பாகவும் நடந்தேறி வரும் நிலையில் திடீரென காவல்துறையினர் ஆடு கோழியினை கொண்டு செல்வதற்கு அனுமதி மறுத்ததின் பின்னணி என்ன? அக்காவல்துறை அதிகாரியின் செயல்பாட்டை கண்டித்து அவர் மீது துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்காதது ஏன்? திருப்பரங்குன்றம் மலையில் தர்காவில் இறைச்சி உணவு சமைத்து உண்பதற்கு எவ்வித தடையும் இல்லையே என அறிவிப்பினை விடுவதற்கு தயங்குவது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசு ஏடாகூடமாக கேள்வி கேட்டிருக்காரு சீமான் அவர்கள் அப்படின்றது ஒன்று இருக்குது. திமுக அரசின் மோசமான நிர்வாகத்தால் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் முதல் திருப்பரங்குன்றம் மலையில் வழிபாடு செய்கிற சிக்கல் வரை எல்லாவற்றிலும் அதிகார வர்க்கம் செயலிழந்தும் தவறான பாதையிலும் செல்கிறது. இதற்கு முழு பொறுப்பு கொண்ட மாண்புமிகு முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வெறுமனே அதிகாரிகளை கையை கை காட்டினது பொறுப்பையும் கடமையும் தட்டி கழிப்பது நியாயமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சிக்கந்தர் தர்காவை இன்னொரு அயோத்தியாக மாற்ற வேண்டும் என கொக்கிகரித்து சங் பரிவார் கூட்டம் அவதூறுகளை பரப்பி பிரித்தலும் சூழ்ச்சி கட்டவிழ்த்தல் விடும் நிலையில் இஸ்லாமிய மக்களின் வழிபாட்டு உரிமைக்கு உறுதுணையாக நிற்க வேண்டிய திமுக அரசு கள்ள மௌனம் சாதிப்பது, அறநிலைத்துறை மூலமாக எதிர்நிலைப்பாடு எடு எடுப்பதும் பச்சை துரோகம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சீமானவர்கள் கேட்டிருக்காரு. சீமானவர்கள் சங்கிப்பா, சீமானவர்கள் எதுவுமே பேச மாட்டாருப்பான்னு சங் பரிவார் கும்பலை ஓட விட்டுருக்காரு சீமானவர்கள் இந்த விஷயத்தில் அப்படின்றது இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம காமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள்.